ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக நின்று 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்து நமது தமிழ்நாயந்தர் திரு Jhonpandian அவர்கள் இதை நன்றி கூறி வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை உங்களிடம் பேசுகின்றார்கள்.
Tenkasi தொகுதியுடைய வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டணி தலைவர்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, உங்களை எல்லாம் நான் பார்க்க வந்ததனுடைய நோக்கம் நன்றி சொல்ல வேண்டும். 2,08,823 வாக்குகள் நான் நின்ற தாமரை சின்னத்திலே வாக்களித்திருக்கின்றீர்கள். வெற்றி பெறுவது யாராக இருந்தாலும் சரி, நான் என்றும் உங்களுக்கு பணி செய்யக்கூடியவனாக நிச்சயமாக இருப்பேன் என்பதை உறுதி சொல்வதற்காகவே இங்கே வருகின்றிருக்கின்றேன். அரசியல் வெற்றி தோல்வி சகஜம். ஆனால் யார் இவர்களுக்கு நன்மை செய்வார்கள் என்பதை மக்கள் நினைத்து பார்த்து வரும் காலங்களிலாவது நாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை திட்டமிட்டு நீங்கள் வாக்களிக்குமாய் உங்கள் அன்பாக கேட்டு வாக்களித்த வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வியாபார பெருங்குடி மக்களுக்கும் நன்றி கூறுகின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
ஐயனார் அவர்கள் தலைவர் அவர்களுக்கும் கட்சி அவர்களுக்கும் சந்தனமாலை அறிவித்து வரவேற்றிருக்கிறார். அவருக்கு நன்றி. Tenkasi நாடாளுமன்ற தொகுதியில் 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த வாக்காளர் பெருமக்களுக்கு அன்புக்குரிய தலைவர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். அன்புள்ள வாலிப தோழர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, வியாபார பெருங்குடி மக்களே, அருமை தாய்மார்களே, வாலிப தோழர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, நடந்து முடிந்த தேர்தலிலே தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி கூறி நமது தமிழக வேந்தர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி கூறி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புள்ள பெரியவர்களே, அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, வாலிப தோழர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, வியாபார பெருங்குடி மக்களே, Tenkasi நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த வாக்காளர் பெருமக்களுக்கு தமிழக வேந்தர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி கூறி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புள்ள கொண்டவர்களே, அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, வாலிப அன்புள்ள கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, வாலிப தோழர்களே, விவசாய பெருங்குடி மக்களை, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று நன்றி கூறுவதற்காக நமது தமிழக வேந்தர் திரு Jhonpandian அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாமரை சின்னத்திற்கு வாக்களித்த உங்களுக்கு நன்றி, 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 நன்றி என்று நன்றி கூறி தமிழக வேந்தர் திரு Jhonpandian அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாமரை சின்னத்திற்கு வாக்களித்த உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று நன்றி கூறி அன்புள்ள கொண்டவர்களே, அருமை பெரியவர்கள், தாய்மார்களே, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி, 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 நன்றி அவர்கள் இதை வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புள்ளம் கொண்டவர்களே, அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி கூறி தமிழ் வேந்தர் திரு Jhonpandian அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புள்ள கொண்டவர்களே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாய பெருங்குடி மக்களே, வியாபார பெருங்குடி மக்களே, நடைபெற்ற தேர்தலில் தாமரை சின்னத்திற்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்து தமிழ் வேந்தர் திரு Jhonpandian
இதோ வந்து கொண்டிருக்கிறார். பெரியவர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே,
அன்புள்ள கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, வாலிப
அன்பான பெரியவர்களே, தாய்மார்களே, வாலிப பெருமக்களே, விவசாய குடி பெருமக்களே, தென்காசி பாராளுமன்றத்தினுடைய வெற்றி பெற்ற பாரத தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் Jhonpandian அவர்கள் உங்களுக்கு வாக்களித்த அனைவருக்கும் இதோ நன்றி சொல்ல சிவகிரி காந்தி கலையரங்கம் முன்பில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் அட கல்லறன திறந்து வந்து அண்ணனிடம் தங்களுடைய நன்றி சொல்ல வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக நான் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வரவேற்கிறேன். அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களையும் தொண்டர்களையும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல வந்திருக்கக்கூடிய நமக்கு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய Jhonpandian அவர்களுக்கு நன்றி.
அனைத்து கூட்டணி தலைவர்கள் எல்லாம் எனக்காக ஒத்துழைப்பு தந்தீர்கள். தொண்டர்கள், பொறுப்பாளர்கள், செயலாளர்கள் மற்றும் நண்பர்கள் ஆசைப்பட்டீர்கள். இருந்தாலும் 2,08,823 வாக்குகளை இந்த தென்காசி பாராளுமன்றத்தில் இருக்கின்ற வாக்காளர் பெருங்குடி மக்களாகிய நீங்கள், வியாபார பெருங்குடி மக்கள், தொழிலாளர்கள், உழைப்பாளிகள், கூட்டணி தொண்டர்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக எனக்காக பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைப்போம் என்று சபதம் எடுத்து களத்திலே இறங்கினோம். ஆனாலும் வெற்றி பெற முடியவில்லையே என்ற தாக்கம் மக்களிடத்தில் இருந்தாலும் இந்த பகுதியிலே அருமை சகோதரர் சிறப்பு எல்லாரும் நல்லா சொல்லுவோம்ல, அவர் தங்கம், அருமை கருப்பசாமி, ரவி, லட்சுமணன், ராஜேந்திரன், முருகியா தேவர், முனியாண்டி, கருத்தப்பாண்டி மற்றும் ஒரு சில நிர்வாகிகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக எனக்காக வேலை செய்தீர்கள். அவர்களுக்கு நன்றி. வாக்களித்த மக்களுக்கு நன்றி. குறிப்பாக மகளிர்கள் எல்லாம் மந்திரிக்கிட்டு வேலை பார்த்தாங்க. எப்படியாவது ஜெயிக்க வச்சு தென்காசியை முன்மாதிரியா கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம எல்லாம் ஆசைப்பட்டோம். நிறைய வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்தோம். அதனால நான் அந்த வாக்குறுதிகள் நின்று போகுதுன்னு சொல்லி கலக்கப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். எதிரணியில வெற்றி பெற்றாலும் கூட அவர்களுடைய இயலாமையை நான் ஏற்கனவே பல மேடைகளிலே உங்களிடம் சொன்னேன். ஆனால் பொதுமக்கள் ஒரு சிலர் சைவ சாயங்கால வண்ணம் 1000 ரூபாய் காட்டி ஏமாற்றி வெற்றி பெற்று விட்டார்கள். அதற்கு நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஆகவே வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வாக்களித்த நம்முடைய மக்களுக்கும்
விவசாய பெருங்குடி மக்களை தாமரை சின்னத்திற்கு வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று நன்றி தெரிவித்து இது நமது தமிழக வேந்தர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி தெரிவித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். வரவேற்பு நல்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு Jhonpandian அவர்கள் இதோ தாமரை சின்னத்திற்கு வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று நன்றி தெரிவித்து இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, வாலிப தோழர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, வியாபார பெருங்குடி மக்களே, நடந்து முடிந்த தென்காசி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நமது தமிழக வேந்தர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி, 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 நன்றி என்று
நான் வேட்பாளராக நின்றேன். எனக்கு 2,08,823 வாக்குகள் தாமரை சின்னத்திலே அளித்தீர்கள். வெற்றி பெற்றாலும் தோல்வி பெற்றாலும் மக்கள் பணியே என் பணி என்று சொல்லி உங்களுக்கெல்லாம் சேவை செய்ய வேண்டும் மனப்பாங்குடையதான் நான் இருக்கின்றேன். இன்றைய தினம் நான் எத்தனையோ முறை உங்களிடம் சொன்னேன், பாராளுமன்றத்திலே நம்முடைய பாரத பிரதமர் மோடி தான் வருவார் என்று சொன்னேன், வந்துவிட்டார். நீங்கள் வீணடிக்க வேண்டாம் வாக்குகளை என்று சொன்னேன், நீங்கள் கேட்கவில்லை. கேட்காவிட்டாலும் பரவாயில்லை, எனக்காக வாக்களித்தவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்ற கருத்திலே தான் எனக்கு வாக்களித்த வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் அன்பு தாய்மார்களுக்கும் வியாபார பெருங்குடி மக்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அதுபோன்று வாக்குகளை அளித்து ஏமாந்த மக்களுக்கும் நன்றி. ஒட்டுமொத்த மக்களுக்காக எந்த நேரத்திலையும் உங்களுக்காக குரல் கொடுக்க ஜனநாயக கூட்டணியிலே நான் இருக்கின்றேன். தேசிய ஜனநாயகம் வெல்லும். உங்களுக்காக எப்பொழுதுமே நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு நான் வருவதற்கு தயாராக இருக்கின்றேன் எந்த நேரத்திலையும் என்று சொல்லி கூட்டணி கட்சிகள் எல்லாம் எனக்காக சேவை செய்தார்கள். கூட்டணி கட்சி தலைவர்கள், கூட்டணி கட்சியுடைய தொண்டர்கள், என்டிஏ அலையன்ஸில் இருக்கின்ற அனைத்து கட்சி தொண்டர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றியை கூறுகின்றேன். மீண்டும் ஒருமுறை வாக்களித்த வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் அன்பு பெரியோருக்கும் தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் எதிர்கட்சிக்கு போட்டு ஏமாந்த மக்களுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நன்றி, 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 நன்றி.
அன்புள்ள கொண்டவர்களே, அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, வாலிப தோழர்களே, நமது தமிழக வேந்தர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி கூறி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புள்ள கொண்டவர்களே, அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, வாலிப தோழர்களே, Jhonpandian அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, வாலிப தோழர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி என்று நன்றி கூறி தமிழக வேந்தர் திரு Jhonpandian அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு Jhonpandian அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி என்று நன்றி கூறி தமிழக வேந்தர் 332 வாக்குகளை அளித்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி தெரிவித்து இதை உங்களுடைய நன்றி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். வரவேற்பு நல்கிய அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் நன்றி, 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 நன்றி. வரவேற்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
Tenkasi பாராளுமன்ற தொகுதியுடைய தேசிய ஜனநாயக கூட்டணிய வேட்பாளராக இந்த தொகுதியில் நான் தாமரை சின்னத்திலே உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வந்தேன். இந்த Tenkasi பாராளுமன்ற தொகுதியிலே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற ஒட்டுமொத்த கூட்டணி தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோரும் சேர்த்து எனக்கு வாக்களித்த ஓட்டுகள் 2,08,823 வாக்குகள். அவர்களுக்கு நன்றி சொல்வதற்காக நான் இங்கே வருகின்றிருக்கின்றேன். வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனக்கு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அதுபோன்று வாக்குகளை அளித்து வெற்றி பெற வைத்தாலும் உங்களுக்காக சேவை செய்வதற்காக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் உங்களோடு நிற்கும் என்பதையும் கூறி, வாக்களித்து ஏமாந்த மக்களுக்கும் நன்றி, வாக்களித்த மக்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
கூட்டணியுடைய வேட்பாளராக பாராளுமன்ற தொகுதியிலே தாமரை சின்னத்திலே நான் வாக்கு கேட்பதற்காக திருவேரகம் தொகுதி தன்னுடைய சொந்தக்காரர்களை சந்திப்பதற்காக வந்தேன். எனக்கு கிட்டத்தட்ட 2 லட்சத்தி அதுபோன்று எனக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் நன்றி. எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவோம், மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்ற மனப்பாங்கிலே வாழ்கின்ற நாம் கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளாக சமுதாய புரட்சி செய்து மக்களுக்காக தொண்டு ஆற்றுவேன் என்ப உறுதிமொழியிட்டுதான் உங்களுக்கெல்லாம் சேவை செய்தேன். தியாகி இமானுவேல் சேகருடைய சிலையை வைக்கும் பொழுது கூட இந்த பகுதியில் எவ்வளவு பிரச்சனை இருந்தது என்பதை நான் நன்கு அறிவேன். ஆனாலும் எனக்கு வாக்களித்தவர்களும் இருக்கின்றார்கள், வாக்களிக்காமலும் இருக்கின்றார்கள். இருவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை வாழ்த்தையும் சமர்ப்பித்து எந்த நேரத்திலும் எந்த நிமிடத்திலும் மக்களுக்காக சேவை செய்வதை நோக்கமாக கொண்டு உங்களுக்காக பாடுபடுவேன் பாடுபடுவேன் என்று கூறி வாக்களித்தவர்களுக்கு மீண்டும் நன்றி, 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 நன்றி.
நன்றி நன்றி நன்றி. தாமரை சின்னத்திற்கு வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி என்று நன்றி தெரிவித்து நமது மக்கள் தலைவர் நன்றி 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 நன்றி. அனைத்து கட்சி பொறுப்பாளர்களுக்கு நன்றி. வரவேற்பு அளித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றி. 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி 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 நன்றி
தேசிய ஜனநாயக கூட்டணிய கூட்டணி தலைவர்கள், பெரியவர்கள், செயல்வீரர்கள் ஒட்டுமொத்தமாக எனக்கு 2,08,823 வாக்குகளை அளித்தார்கள். அவர்களுக்கு நன்றி. வாக்களித்து ஏமாற்றிய மக்களுக்கும் நன்றி. ஆக ஒட்டுமொத்த மக்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
நன்றி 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 நன்றி. Super super. அருமையான வரவேற்பு கொடுத்த அனைத்து தாய்மார்களுக்கும் நன்றி நன்றி நன்றி.
பேரன்பமிக்க பெரியவர்களே, அருமை தாய்மார்களை, வாலிப தோழர்களை, விவசாய பெருங்குடி மக்கள், நடைபெற்று முடிந்த தேர்தலில் 2,08,832 வாக்குகளை அள்ளி கொடுத்த வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நமது அன்பு தலைவர் உங்கள் அனைவருக்கும் நன்றி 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 நன்றி. நல்லதொரு வரவேற்பு கொடுத்த இந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. அதே போன்று நமது அன்பு தலைவருக்கு வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி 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 நன்றி. Super super super. அருமையான அருமையான வரவேற்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. Super super. உங்கள் தங்கச்சி முகத்தை பாருங்க, எவ்வளவு சந்தோஷம் தலைவர் பார்த்தோம்னா. Tenkasi நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி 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 என்று தெரிவித்து நமது அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி தெரிவித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அமோக வரவேற்பு கொடுத்த இவ்வூர் மக்கள் அனைவருக்கும் நன்றி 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 நன்றி. என் தாய்மார்கள் குரல் போட்டு அருமையாக வரவேற்றீர்கள். நன்றி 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 என்று நன்றி தெரிவித்து நமது அன்பு தலைவர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி தெரிவித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். பேரன்புமிக்க பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வாலிப தோழர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, வியாபார பெருங்குடி மக்களே, நடந்து முடிந்த Tenkasi நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி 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 என்று நன்றி தெரிவித்து நமது அன்பு தலைவர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அன்பு தலைவர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி தெரிவித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். பேரன்புமிக்க பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வாலிப தோழர்களே, விவசாய பெருங்குடி மக்களே, நமது Tenkasi நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 2,08,800க்கு நன்றி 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 என்று நன்றி. விவசாய பெருங்குடி மக்களை Tenkasi நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி. நமது அன்பு தலைவர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு Jhonpandian அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நல்லதொரு வரவேற்பை வழங்கிய அனைத்து கட்சி நண்பர்களுக்கும் நன்றி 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 நன்றி. Tenkasi நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி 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 என்று நன்றி கூறி நமது அன்பு தலைவர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு Jhonpandian அவர்கள் நன்றி தெரிவித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து 2,08,823 வாக்குகளை அள்ளித்தந்த வாக்காளர் பெருமக்கள்.
பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்வதற்காக இங்கே வருகிறேன். உங்களுக்கெல்லாம் நன்றி. உங்களால் எனக்கு வாக்களித்து இவ்வளவு வாக்கள் பெறுவார் என வாக்குகளை தந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியுடைய வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் வாக்களித்தவர்கள், உங்களால் வெற்றி பெற்றவர்கள் இந்த மக்களுக்கு என்ன செய்ய போகின்றார்கள் என்பதை எல்லாம் வாக்குறுதி கொடுத்ததை எல்லாம் நீங்கள் கேட்க வேண்டும். அவர்கள் செய்வார்களா செய்ய மாட்டார்களா என்பதை எண்ணி பாருங்கள். என்னுடைய பணியானது கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளாக களப்பணி, மக்களுக்காக களப்பணி ஆற்றுகின்றவன் நான்.
கண்டிப்பாக எல்லாரும் சாரல் டிவி பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சாரல் டிவியை பாருங்கள். நம்ம சாரல் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.